நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் ஒரு ஆடியோ ஒன்று வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தோம். நல்லா வைரலாக போச்சு. நாம மட்டும் போடலாத பல்வேறு நபர்கள் வந்து சமூக வலைதளங்களில் பல்வேறு தரப்பினர் வந்து அதை பகிர்ந்திருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் வைரலாக பேசப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அந்த ஆடியோ வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சின்ன பின்னடைவையே கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அது வைரலாச்சு. அது மாதிரியான ஒரு ஆடியோ இன்னைக்கும் நம்ம உங்களோட பகிர்ந்துக்க போறோம். எது சம்பந்தமான ஆடியோ அப்படின்னா, நாம சமீபத்துல கூட பறையடிக்கும் வன்னிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பேசியிருந்தோம். அந்த பறை வாசிக்கிற அந்த இளைஞர்களை பத்தி பேசியிருந்தோம். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற அந்த விமல் வர்மன்னு ஒரு சின்ன தம்பி சுத்திக்கிட்டு இருக்கா இல்லையா, அவனை பத்தியும் நம்ம விமர்சனம் பண்ணியிருந்தோம். அந்த சம்பந்தமா கிட்டத்தட்ட அந்த விமல்வர்மன் ஷேர் பண்ண ஆடியோ தான் நினைக்கிறது எனக்கு எக்ஸ் தளத்துல இருந்துச்சு. அது அந்த ஆடியோ குறித்து அதை தான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு நம்மளோட கருத்தை அதுல ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
ஹலோ, நீங்க என்ன ஊர் ப்ரோ?
நாங்க தர்மபுரம் தான். நீங்க
தருமபுரில என்ன வேலை செய்றீங்க?
நீங்க
நான் காடு வெட்டி.
ம் சொல்லுங்கண்ணா.
இல்ல, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
அப்படின்னா புரியல எனக்கு.
இல்ல ப்ரோ, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஜாதி?
நாங்க வன்னியர் ப்ரோ.
என்ன தொழில் பண்றீங்க?
நாங்க எல்லா வேலையுமே செய்யறோம்.
தாம்சனா நீங்க தானா?
ஆமா.
அந்த வேலையை ஏன் செய்றீங்க?
உங்களுக்கு என்ன இப்ப அதுக்கு?
எங்களுக்கு என்னவா?
ஆ
மாவீரன் காடு வெட்டியார் குரு போட்டா போட்டு என்ன செய்றீங்க?
நாங்க என்னத்துக்கு அவர் போட்டோ போட்டு செய்யறோங்க? நீங்க பாத்தீங்களா போட்டோ போட்டு செய்யறது?
போட்டோ இருந்தது டூ போட்டுருந்தாங்க பசங்க.
ஆ
நான் வன்னியர்ன்றதால தான் ப்ரோ கேக்குறேன். என்ன நான் ஏன் ப்ரோ உங்களை கேட்க போறேன்?
சரி.
படிச்சு நல்ல வேலைக்கு போங்கப்பா. அவனுக்கு அவனாலே அந்த
படிச்சு படிச்சு முடிச்சு சும்மா தான் இருக்கிறேன். வேலை இருந்தா சொல்லுங்க.
என்ன விவசாயம் பாருங்க, என்ன நல்ல தொழில் பாருங்க.
இடம் இல்ல, நிலம் நிலம் இல்ல, நிலம் கொடுங்க. விவசாயம் பண்றேங்க.
ஹலோ ப்ரோ,
ஒரு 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 அஞ்சு ஏக்கரா கொடுங்க. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கிறோங்க நாங்க. ஒரு அஞ்சு ஏக்கரா கொடுங்க, நாங்க விவசாயம் பண்ணி பொழைச்சுக்கிறோங்க.
அது இல்ல ப்ரோ, உங்களுக்கு புரியாது ப்ரோ. அவன் வந்து அவன்
எப்படி புரியாது? இப்ப அட்வைஸ் பண்றதுக்கு மட்டும் போன் அடிக்கிறீங்க, விவசாயம் மாறுன்றீங்க, நிலம் கொடுங்க. ஒரு இடம் நல்லா இருக்கணும்னு மட்டும் நீங்க பேசுறீங்கல்ல, அந்த இடம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களான்னு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்களா? நிலம் ஒவ்வொருத்தரும் நிலம் வீடு இல்லாம அவனுக்கு வந்து எதுனா பண்ணுங்க, வன்னியர் சங்கத்துக்கு மூலியமா எதுனா பண்ணுங்க. பேசுறதுக்கு மட்டும் வந்துடுறீங்க.
ப்ரோ எல்லாம் அப்படிதான் இருக்கு. இப்ப நான் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா ப்ரோ உங்களுக்கு?
நீங்களும் அதே வேலை இருக்கும்போது மத்தவங்களுக்கு
அதுக்காக அந்த தொழிலை நான் பண்ண மாட்டேன் ப்ரோ.
நீங்க பண்ணல என்ன, நாங்க பண்றோங்க இந்த பக்கத்துக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்றோங்க.
சரி நீங்க பண்ணுங்க ப்ரோ, நல்லதுதான் ப்ரோ, நல்லா.
குறிப்பா அந்த ஆடியோ கவனிச்சீங்கன்னா, நான் காடுவெட்டியிலிருந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பான் இந்த மனநோயாளி. ஏன் அது சொல்றான் அப்படின்னா, காடுவெட்டின்னா குரு ஜே குரு அவர்களோட ஊர். அப்ப அங்கிருந்து பேசினா ஜே குருவோட ஆதரவாளர், அந்த சங்கத்துல இருக்கிறவங்க, அந்த குரு சம்பந்தப்பட்டமான ஆட்கள், இல்ல வன்னியர் சங்கம், இந்த மாதிரியான ஏதாவது முக்கிய பிரமுகர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த பறை வாசிக்கிற இளைஞன் வந்து பயந்து பேசணும், நடுங்கிக்கிட்டு பேசணும், இவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும், சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க அண்ணே அப்படின்னு கேட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்க உளவியலா பேசுறான் இந்த மனநோயாளி. ஆனா எதிர்த்தாப்புல பேசின அந்த பறை வாசிக்கிற இளைஞன் வந்து ரொம்ப அழகாவே இந்த ஜாதி வெறியனை மனநோயாளியை ஹேண்டில் பண்ணான்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த இளைஞனுக்கு பல்வேறு அனுபவங்கள் அந்த மாதிரி இருந்திருக்க கூடும். அதனாலதான் என்ன இல்லை, இது வந்து முதல் போன் கால் மாதிரி அந்த இளைஞன் பேசுனதுல தெரியல, நிறைய போன் கால் அட்டன் பண்ண அனுபவத்தோட இந்த மனநோயாளியும் அந்த இளைஞன் ஹேண்டில் பண்ணியிருக்கான். இதெல்லாம் விட முக்கியம், அந்த ஆடியோ முடியும் போது இந்த இந்த மனநோயாளி ஒரு விஷயத்த சொல்லுவான், அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மிரட்டுறன்னு கால் பண்ற எல்லாருமே வந்து கடைசி புள்ளியில நம்ம விவரமா கவுண்டர் கொடுக்கும்போது இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. நாங்களும் தான் இந்த மாதிரி இருக்கோம், நான் சரிங்க பிரதர், நீங்க பண்ணுங்க பிரதர், சரி உங்க விருப்பம் பிரதர்ன்னு சொல்லிட்டு போனை வச்சிருவானுங்க. அந்த மாதிரி தான் இந்த மனநோயாளியும் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்றான், நான் நீங்க என் நாங்க என்ன கஷ்டப்படுறோம் தெரியுமா அப்படின்னு அந்த இளைஞன் கேட்க, ஆமாம் பிரதர் நானும் தான் கஷ்டப்படுறேன், நான் என்ன நிலைமையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதிவெறி மனநோயாளியும் சொல்லிட்டு, ஆனாலும் நான் இந்த பறைய வாசிக்க மாட்டேன், நான் ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கேன், சோத்துக்கே சிங்கடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க கருவா எடுத்துக்கணும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும் நான் அந்த பறை வாசிக்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒருத்த ஒரு மனநோயாளி இருக்கான். இன்னொரு பக்கம் எங்களுக்கு வேற வழி இல்லை, இதை நாங்க தொழிலா பாக்குறோம், கலையா பாக்குறோம், எங்களுக்கு இதுல இதை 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 பண்ண பிடிச்சிருக்கு, அதனால எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஒரு ஒரு பக்கம் ஒன் இயருங்கிற அடையாளத்தோட பறை வாசிக்கிறாங்க. நான் என்ன சோத்துக்கு சிங்கடிச்சாலும் இந்த வேலையை செய்ய மாட்டேன்னு ஒரு ஒரு இளைஞன் இருக்கான். இப்ப இவன மாதிரியான நபர்கள் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டியா இருக்காங்க, என்ன பண்ணாலும் நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா அதை ஜாதியா பாக்குறான், அந்த பறை இசைக்கிறத அப்படிங்கிறத அது ஜாதிக்கான வேலையா பாக்குறான். இந்த பறை இசை வாசிக்கிற வேலை வந்து இவன் நினப்புல, இவனோட இந்த மாதிரியான ஆட்கள் நினப்புல, இல்ல அந்த ஆடியோவை பகிர்ந்த இதை தவறுன்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த விமல்வர்மன்ங்கிற ஒரு தெளிவில்லாத, வெளி உலக அறிவு இல்லாத, தன்னை சத்திரியன்னோ ஜெய் ஸ்ரீராம ஜெய் சத்ரியா ஜெய் சிவன் அப்படின்னு என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கானே விமல்வர்மன், அவன மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் என்ன இவனுங்க நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னா, பறை இசை வாசிக்கிறதுங்கிறது கீழ் சாதி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வார்த்தையில நமக்கு உடன்பாடு இல்லை, யாராவது மனது புண்பட்டா நாம இப்பவே வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த மாதிரியான ஜாதிவெறி மனநோயாளிகள் பறை இசை வாசிக்கிறத தங்களை விடவும் கீழான சாதிகள் வாசிக்கக்கூடிய இல்ல செய்யக்கூடிய ஒரு வேலையா கருதுறாங்க. அதனால நான் சோறே திங்கலனாலும் பரவாயில்ல, அந்த சாதிக்கார செய்யற வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அந்த மனநிலையோட சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் அது இவனோட கௌரவம் கெட்டு போதான். சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு லாட்டரி அடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இவன் கௌரவம் கெட்டு போல, வேலை இல்லாம பொறுக்கிட்டு இருக்கும் போது, குடிச்சுக்கிட்டு ரோட்ல பிறண்டுகிட்டு இருக்கும் போது, உருண்டுகிட்டு இருக்கும் போது இவனுக்கு கௌரவம் கெட்டு போல. ஆனா அந்த இளைஞர்கள் பறை இசை வாசிக்கிறது இவனோட கௌரவம் கெட்டு போகுது அப்படின்னு இவன் மிரட்டலான்னு போன் பண்றான். ஆனா அந்த இளைஞன் கேட்ட கேள்வியால இவனுக்கு மூஞ்ச எங்க வச்சுக்கிறதுன்னு தெரியல. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்படி இவன் இந்த விஷயத்த இது மாற்று சாதி செய்யற வேலை அப்படிங்கிறதுனால வேறொரு சாதி வே தனக்கு கீழான சாதி செய்யற வேலைன்னு இவனா நினைச்சுக்கிறதுனால அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு இவன் கருதி அதை எதிர்க்கிறான், அதை தான் செய்ய மாட்டேன்னு சொல்றான். ஆனா இவனுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதே நீ எப்படி அந்த அந்த வேலையை பாக்குறியோ அதே போல நீ உன் சாதிக்கான வேலைன்னு விவசாயத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கல. இப்ப இந்த ஜாதி வெறியனே பேசும்போது கூட ஏன் நீ விவசாயம் போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லையா? அப்போ உன் சாதிக்கான வேலையா நீ விவசாயனும் விவசாயத்தை குளோரிஃபை பண்ணியும், ஆ நான் சேத்துல கால் வைக்கலன்னா நீ சோத்துல கால் வைக்க முடியாது, விவசாயி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு பல பேர் இன்னைக்கு சோறு தின்னுட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கான் இல்லையா? அந்த விவசாயத்தை ரொமான்டிசைஸ் பண்றது, அந்த விவசாயத்தை புகழ்ந்து ரொமான்டிசைஸ் பண்றவெல்லாம் நல்லா வசதி வாய்ப்போட இருக்கான். இப்ப சீமானுங்கிற பொறுக்கி பையெல்லாம் அதை அதை சொல்லியே சோறு தின்னுகிட்டு இருக்கிற நபர் தான், அதை சொல்லியே சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிற நபர் தான். ஆனா விவசாயிகள் அந்த மாதிரி இருக்காங்களான்னா இல்ல. இப்ப நம்ம அதையும் நம்ம சொல்ல வரல. அப்போ நீ விவசாயத்தை புனிதமாவும் விவசாயத்தை உயர்வாவும் நீ செய்யற வேலை உயர்வாவும் நீ கருதுறல்ல. ஆனா அந்த வேலைய பார்ப்பனர்கள் உன்னை இழிவான தீட்டுப்பட்ட வேலையா நினைக்கிறான். பாப்பான் உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஐயர், எந்த ஐயராவது ஐயராவது நீ செய்யற விவசாயத்தை புனிதம்னு ஏத்துக்குவானா நீ கேட்டு சொல்லு, கேட்டு சொல்ல. இப்ப நீ ஏன் ஏன்பா அவன் ஏத்துக்கணும்னு நீ நினைச்சனா அதே போலதான் நீ ஏன் ஏத்துக்கணும் பறையடிக்கிறது ஆஹ் உயர்வான வேலை அப்படின்னு சொல்லிட்டுன்னு வாக்குவாதம் பண்ணலாம். ஆனா நீ எப்படி ஒருத்த செய்யற வேலையை நீ இழிவானதுனும் கீழ் சாதி செய்யற வேலைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அதே போலதான் நீ செய்யற வேலையை ஒருத்தன் கீழ் இழிவான வேலை தீட்டுப்பட்ட வேலை அப்படின்னு நீங்க உட்கார்ந்து பெருமை பேசிக்கிட்டு இருக்க, சினிமாவில வசனம் வச்சுக்கிட்டு இருக்க, நான் சேத்துல கால் வைக்கலன்னா சோத்துல கால் வைக்க முடியுமான்னு நீ பேசிக்கிட்டு இருக்க, புனிதப்படுத்திக்கிட்டு இருக்க, ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, அதை வச்சு எவ்வளவோ காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இங்க ஒரு கூட்டம், சட்டை போடாத ஒரு கூட்டம், அண்ணாக்கயிற தோல்ல போட்ட ஒரு கூட்டம் நீ செய்யற வேலைய தீட்டுன்றான். தப்பி தவறி எந்த பாப்பானாவது விவசாயம் பார்த்துட்டா அவனை ஜாதியை விட்டே விலக்கி வைக்கிறான். இது தெரியுமா உனக்கு? நீ ஒருத்தனை இழிவா நினைக்கிற, உன்னை ஒருத்தன் இழிவா நினைக்கிற, அது உனக்கு கூசலையா உடம்பு?
அது உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? அதை எதிர்த்துல நீ குரல் எழுப்பணும், அதை எதிர்த்துல நீ போர்க்குரல் எழுப்பணும், போராட்டம் பண்ணணும், சமத்துவத்துக்குள்ள நீ போராடணும். நீ உட்கார்ந்துகிட்டு அங்க தன்னோட வயிற்று பொழப்புக்காக தன் தன்னோட அதாவது தன் வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக ஏதோ ஒரு வேலையை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கணும்னு உன் கௌரவ மயிறு கெட்டு போகுதுன்னு அவனை போன் பண்ணி மிரட்டலான்னு நீ திட்டம் போடுற. ஆனா நீ செய்யற வேலையை ஒருத்தர் தீட்டுன்னு சொல்லி உன்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். எவனாவது இந்த விவசாயத்தை குளோரிஃபை பண்ற எவனாவது விவசாயத்தை புனிதம்னு பேசுற, சினிமாவில வசனம் வைக்கிற எந்த வெண்ணையாவது இது வரைக்கும் விவசாயத்தை ஒரு சாதி, ஒரு சமூகம், ஒரு ஒரு சட்டை போடாத கும்பல் தொடர்ந்து தீட்டு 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 தீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவனாவது கேள்வி கேட்டிருக்குமா இது வரைக்கும்? எவனுக்காவது உரைச்சிருக்கா இது வரைக்கும்? இங்க யாராவது வன்னியர் அது இதுன்னு ஏதாவது பேசிட்டா, வீடியோல ஏதாவது தவறி வாய் விட்டுட்டா உடனே அந்த தற்குறி பையன் பஞ்சாமிரத சங்கி இருக்கான்ல, வீடியோ போடுவான். ஆஹ் இவர் வன்னியரை பத்தி தப்பா பேசுறாரு, உடனே வருத்தம் தெரிவிக்கணும். மைராண்டி. துஷ்யந்த் சிங்னு ஒருத்தன் வந்து சத்திரியர்கள் எல்லாமே பாப்பானோ பாப்பானுக்கு பிறந்தவங்க, பாப்பானோட வப்பாட்டி பிள்ளைங்க தான் சத்திரியன்னு சொல்லி பேசுறான். கேட்க துப்பு இருக்காடா பஞ்சாமிரத சங்கி நாய, துப்பு இருக்கா உனக்கு? தன்னை அதாவது எளியாரை வலியார் தாக்குதல் இளம், அந்த மாதிரி உன் வீரத்தை காட்டணும், உன் ஜாதி மயிரை காட்டணும், உன் பெருமை மயிரை காட்டணும்னா உன்னை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கவங்கிட்ட போய் நில்லு, சட்டையை காட்டிட்டு உனக்கு துணிச்சல் இருந்தா. இல்ல அவங்ககிட்ட போய் நீ ஒண்ணும் வன்முறையில கூட இருப்ப, நீ போய் வாதம் பண்ணு, அரசியலா நில்லு, தர்க்கம் பண்ணு, போராட்டம் பண்ணு, உன்னால முடியுமா? அதை விட்டுட்டு ஆஹ் பொழப்புக்காக வேலை செய்யற, இல்ல உன் பொருளாதார நிலைமையிலேயே ஒத்த பொருளாதார நிலையில இருக்கிற சக உழைக்கும் மக்கள் மேல வன்மத்தை செலுத்திக்கிட்டு இருக்க, இல்ல அந்த தொழிலை செய்யற சக சாதி சக சமூக இளைஞர்கள் கிட்ட போய் உன் மிரட்டலை உன் வீரத்தை காட்டிக்கிட்டு இருக்க. என்னைக்காச்சு விவசாயத்தை தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்ற பார்ப்பனர்கள் கிட்ட உன் வீரத்தை காட்டியிருக்கியா இது வரைக்கும்? அவன் பாப்பா விவசாயம் செஞ்சுட்டா சாதியை விட்டு தள்ளி வைக்கிறான்டா அவனை. உனக்கு அவனுக்கு அந்த உரிமை இருக்கு. அவன் நினைச்சா என்ன வேணா அந்த விதிமுறையில தளர்வுகளை ஏற்படுத்திக்க முடியும். அவன் சாதியை சேர்த்துக்க முடியும், சாதியை விட்டு தள்ளி வைக்க முடியும். வெளிநாட்டுல இருந்து வெள்ளைக்காரன் எவனாவது இந்து மதத்துக்கு வந்தா அவனை அவன் பாப்பான்னு சொல்லி இவனே சேர்த்துக்க முடியும். ஆனா உன்னால இன்னைக்கு வன்னியரா இருந்து பா பாப்பானா மாற முடியாது, பறையனா இருந்து வன்னியராவோ பாப்பானாவோ மாற மாற முடியாது. ஒரு பட்டியலினத்துல இருந்து நினைச்சா அந்த சாதியை விட்டு தள்ளியும் வைக்க முடியாது, அந்த சாதியிலிருந்து வேற சாதிக்கும் போக முடியாது. முடியுமா? பாப்பா மேல இருக்கிறதுலே சுப்பீரியரா மேல உட்காந்துக்கிட்டு அவனுக்கு அவன் பண்பாட்டு தளத்திலையும் சரி அதிகார தளத்திலையும் சரி அவனுக்கு தேவையான விதிகளை சேர்க்கிறான், தேவையான விதிகளை தளர்த்துறான், அவனுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே போறான். அவன் தூக்கி உன் மூளையில வச்சு விட்ட அந்த சாணிய, மாட்டு சாணிய நீ சுமந்துகிட்டு மூளைய மூளையா பயன்படுத்தாம பாப்பா விட்டு மாட்டு சாணியா நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அவன் ஏத்தி விட்ட அந்த ஜாதி வன்மத்தோட சுத்திக்கிட்டு இருக்குமே கொஞ்சமாச்சும் கூச்ச நாச்சம் இல்லையா அவனுக்கு?
நீ ஒருத்தன் வேலையை கீழாவும் ஆஹ் தீட்டாவும் அவமானமும் அவமானமாவும் பாக்குற. நீ பாக்குற விவசாயத்தை நீ செஞ்சு கொடுத்தா, நீ விவசாயம் பார்த்து கொடுத்தா அதை போய் நக்கி தின்னுகிட்டு இருப்பான் அவன். உன்கிட்ட ஓசியில பைய கொண்டாந்து வாங்கி அள்ளிட்டு போவான். ஆனா நீ பாக்குற விவசாயத்தை தீட்டுன்னு சொல்லுவான். என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருப்போமா நம்ம? அதனால திருந்துங்க. முடிஞ்சா பறையடிக்க கூடாத வன்னியர்கள்னு பேசுற எவனாச்சும் எவனாச்சும் இந்த விவசாயத்தை தீட்டுன்னு சொல்ற பார்ப்பான எடுத்து கேள்வி கேட்க துப்பு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? அப்படி இருந்தா கேள்வி எழுப்பிட்டு போராட்டம் பண்ணிட்டு அறிக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பேசுங்கடா வெண்ணைங்களா அப்படின்னு அப்படிங்கிற கருத்தை தான் நம்ம இங்க வலுவா சொல்ல விரும்புறோம். கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பாருங்க. நீ ஒருத்தனை கீழ் கீழ் நினைச்சா, இழிவன் நினைச்சா, உன்னை ஒருத்தன் நினைச்சுக்கிட்டே இருக்கான். நீங்க எப்பவுமே உங்களை இழிவா நினைக்கிறவனை சரி செஞ்சுட்டு கேள்வி எழுப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்து எளிமை, எப்பவுமே நம்ம எளிமையான ஆட்களை தாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம், எளிய மக்களை தாக்கிடலாம்னு நினைக்கிறோம். வலியார்கிட்ட உன்னோட பலத்தை காட்டு, உன் சத்திரிய வீரத்தை காட்டு, உன்னை விட மேல இருக்கிறவங்ககிட்ட காட்டு, அப்பதான் அது உண்மையான வீரம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.